அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thula rasi யில் பிறந்த நண்பர்களே, ஒரு கையில் லாபம், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா வேலை ரீதியாக, மறு கையில் லாபம், அதுவும் தொழில் ரீதியான லாபம். ஒரே நேரத்தில் ரெண்டு கர்ம யோக பலனை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. அதுக்கு காரணம் ரெண்டு கிரகங்கள். அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் Thula rasi யில் பிறந்த உங்களுக்கு கர்மயோகம் என்று சொல்லப்படுகின்ற வேலை தொழில் கிடைக்கப் போகிறது. அப்படி கிடைக்கப் போகின்ற நற்பலன்கள் குறித்து இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய astro Tamil Magal சேனலில் Thula rasi யில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Guru peyarchi பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இந்த பதிவுகளை நீங்கள் சேனலை விசிட் பண்ணியும் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். Thula rasi யில் பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி இல்லாத ஒரு வருஷம், Rahu கேது பிரச்சனை இல்லாத ஒரு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துங்க. இந்த வருஷத்தில் உங்களுக்கு சனி பகவானால் நற்பலன்கள் கிடைக்கப் போவது உறுதி. ஆமாங்க, சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருந்து இடம் மாறி ஆறாம் வீடான மீன ராசிக்கு போயிட்டாரு. ஆறாம் வீடான உத்தியோக ஸ்தானத்தில் அமர்றாருங்க. வேலைக்கு காரக கிரகமே சனி பகவான் தான். அவர் ஆறாம் வீட்டில் உத்தியோகஸ்தானத்தில் அமர்வதால் Thula rasi யில் பிறந்த உங்களுக்கு வேலை இல்லை என்ற பிரச்சனை இனி இல்லைங்க. உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். வேலை நிரந்தரமானதாக அமையப்போகுதுங்க. வேலையில் ஒரு சம்பள உயர்வு, ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அல்லது உங்களுடைய life partner அல்லது உங்கள் பிள்ளைகள் என யாருக்காவது நிச்சயமாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்தே தீரும். அப்போ வேலை இல்லாததால் வீட்டில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். அதுக்கு காரணம் வேலை உறுதியாக கிடைக்குங்க. அதுவும் எப்படி கிடைக்கும்னு பார்த்தா நிரந்தரமான முறையில் கிடைக்குங்க. இந்த நேரத்தில் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு மேலும் நற்பலன் தருவதற்காக Guru peyarchi நடக்க போகுது. குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மாற போகிறாரு. மிதுன ராசி உங்கள் Thula ராசிக்கு ஒன்பதாம் வீடு. அப்போ இந்த குரு பகவான் உங்கள் Thula ராசிக்கு ஆறாம் வீட்டான மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ உத்தியோகஸ்தானத்திற்கு உரிய குரு பகவான் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் அந்த உத்தியோகம் பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்குங்க. அரசு பதவி கிடைக்க போகுது. அப்போ Thula rasiயில் பிறந்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடக்க போகுது. அப்போ அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க தீவிரமாக முயற்சி பண்ணுங்க. இந்த சான்ஸை விட்டுவிட வேண்டாம். மத்திய அரசு பணி அமையக்கூடிய வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குங்க. மேலும் மூன்று துறையில் அரசு பணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொதுப்பணித்துறை, வங்கித்துறை மற்றும் கல்வித்துறை. இந்த மூன்று துறைகளில் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க Thula rasiயில் பிறந்திருந்தா அதில் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இன்னொரு பக்கம் தொழில் ஸ்தானம் ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானமாக இருந்தாலும் அந்த பத்தாம் வீட்டுக்கு, அதாவது தொழிலுக்கு உரிய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பதே இந்த ஒன்பதாம் வீடு தாங்க. அப்போ மிகப்பெரிய ஒரு தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய திட்டமானது பலிக்க போகுது. புதிய தொழில் தொடங்க போறீங்க. அதே நேரத்தில் பழைய தொழில், பரம்பரை தொழில்னு சொல்லுவாங்க, தாய் தந்தை பார்த்தது அல்லது உங்களுடைய உறவு நட்பு பார்த்த ஒரு தொழில், அவர்களால் செயல்பட முடியவில்லை என்பதற்காக நீங்கள் அதை எடுத்து நடத்துவது போன்ற நிலைப்பாடு உங்களுக்கு உருவாக போகுதுங்க. தொழில் விஷயத்தில் விட்டதை பிடிக்க போறீங்க. மற்றவங்க விட்டு கொடுத்ததை நல்லபடியாக நடத்தி அவங்களையும் காப்பாற்றி உங்களையும் உயர்த்த போறீங்க. தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். வெளி மாநிலம், வெளிநாடு இது சம்பந்தப்பட்ட வேலை தொழில் உங்களுக்கு அமையலாம்ங்க. இதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு பக்கம் சனி பகவானால் உத்தியோகத்தில், அதாவது வேலையில் மிகப்பெரிய லாபம் வெற்றி உண்டுங்க. மறுபக்கம் வேலை தொழில் ரீதியாக அரசு துறை மூலமாக நன்மைகள் குரு பகவான் மூலமாக கிடைக்க போகுதுங்க. அப்போ இந்த சனி குரு என்ற இரண்டு கிரகங்களால் இது நடக்க போகுது. Thula rasiயில் பிறந்த நீங்கள் இந்த சனி பகவானுடைய குருவாகிய கால பைரவருடைய வழிபாடு, அதுவும் அஷ்டமி திதி அன்று செய்யுங்க. அது மிகப்பெரிய சிறப்பினை தரும். முடியாதவங்க திங்கக்கிழமை கூட செய்யலாம்ங்க. இந்த நாட்களில் கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்குங்க. சரி, எப்படி இந்த மிளகு தீபம் ஏற்றுவது? கருப்பு துணியில எட்டு மிளகு வைத்து திரியாக திரித்து விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. இந்த வழிபாடு திங்கட்கிழமை அல்லது அஷ்டமி தினத்துல மாலை ஆறு மணிக்குள்ள இதை செய்யும் போது மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.